எழுதுமா. இது என்ன இது? எழுது. பக்கத்துல இருக்க ஒரு கடைக்கு போனங்க வெங்காயம் வாங்கலான்ட்டு. வெங்காயம் நார்மலா வாங்குவோம் பாத்தீங்களா, அந்த வெங்காயம் வந்து ஒரு கிலோ எண்பது ரூபாவாம். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் அறுபது ரூபாய் இருந்துச்சு. இப்ப போய் கேட்டா எண்பது ரூபாவாம். கேட்டா நாலு மணிக்கு விநாயகர் சதுர்த்தியா, அதனால எல்லாமே விலை ஏறிடுச்சுன்னு சொல்றாங்க. பூவெல்லாம் கிட்டையே போக முடியாதுங்க, அவ்வளோ விலை விற்கிது பூவெல்லாம். ஆஹ் அப்புறம் சரின்ட்டு பக்கத்துலயே சின்ன வெங்காயம் இருந்தது, இந்த வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன். இந்த சின்ன வெங்காயம் அழகா இருந்தது, முத்து முத்தா பாக்குறதுக்கு அப்படியே சைஸா சின்ன சின்ன சைஸா அழகா இருந்துச்சா. சரி எவ்வளோன்னு கேட்டேன், ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாரு. நான் இது வரைக்கும் சின்ன வெங்காயத்துல நான் குழம்பு வச்சது இல்லை, சாம்பார் எதுவுமே செஞ்சதே கிடையாது. அவர் என்ன சொன்னாரு, நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அங்க போய் நின்றுட்டு வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. அவர் என்ன சொன்னாரு, இதுல குழம்பு வச்சா செம்ம டேஸ்டா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குமா அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தேன், பைக்கு கரெக்டா விட்டுருக்கோமா, ஏன்னா பஜார் ஆச்சு நான் போனது, பைக் கரெக்டா விட்டுருக்கோமா அப்படின்னு பார்த்தேன். கரெக்டா சைட்ல தான் விட்டுருந்தேன். அப்புறம் ஒரு கிலோ வெங்காயத்தை வாங்கிட்டு இது இவ்வளோ வந்தது ஒரு கிலோ. எப்படியும் இது ஒரு மாசம் ஓட்டுவேங்க நான் வச்சுட்டு, சட்னிக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் சின்ன வெங்காயம் தான். இதை வச்சுட்டு எப்படியும் ஒரு மாசம் ஓட்டிடுவேன். அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தேங்க. திடீர்னு ஒரு கனவு வந்துச்சு பயங்கரமா. என்னன்னா என் பைக்கு அந்த இன்சிடென்ட் வந்து அப்படியே மைண்ட்ல இருந்துச்சா என்னன்னு தெரியல. பைக் ஓரமா விட்டுருந்தேன்ல, அந்த ஓரமா விட்டுருந்த பைக்ல ஒரு வண்டி மோதி அந்த பைக் எங்க போச்சுன்னே தெரியல. அப்படியே துடிச்சு புடிச்சு எழுந்துருந்தாங்க. எழுந்து பக்கத்துலயே தண்ணி வச்சிருப்போம்ல தூங்கும்போது, அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு நேரா போய் பைக்கை பார்த்தேன். பைக்கை பார்த்தா வாசல்ல வந்து அழகா நின்னுன்னு தூங்குற மாதிரி அழகா இருந்துச்சு பைக்கு. அப்பதான் மனசு கொஞ்சம் திருப்தியா இருந்தது. வீட்டு உள்ள வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு பைக் கீ எடுத்துட்டு போயிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க நோட்டீஸ் பண்றேன், அந்த ஸ்பீடோ மீட்டர்ல எவ்வளவு கிலோமீட்டர் தெரியுமா போயிருக்கு. பைக் எடுத்து நாலு வருஷம் ஆச்சு, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போயிருக்குங்க பைக்கு. என்னோட ரெண்டு பசங்களோட டெலிவரியும் இந்த பைக்ல தாங்க போனேன். வேலை தேடி அலைஞ்சப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கும் இந்த பைக்கு தாங்க என் கூட வந்திருக்கு. எல்லா நல்லதையும் பார்த்திருக்கு, எல்லா கெட்டதையும் பார்த்திருக்கு. அப்பதான் என் பைக்கு என்கிட்ட பேசின மாதிரி தோணுச்சு. நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு ஒன்னும் ஆகாது, இன்னும் நல்லா ஓடுவேன், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்ன மாதிரி தோணுச்சுங்க எனக்கே. என் பையன் இப்ப தண்ணி எடுத்துன்னு வந்து குடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட தேங்க்ஸ்பா அப்படின்னு சொன்னோம்னா ஓகேமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுனே உள்ள போயிடுவான். அதே மாதிரி யாரு ஹெல்ப் பண்ணாலும் அதுக்கு வந்து நம்ம திருப்பி செஞ்சிருவோம். அது காசாவோ இல்ல வந்து நம்ம எப்படி செய்யறோமோ அப்படி செஞ்சிருவோம். இதுக்கு பேர் தான் நன்றி கடன். ஆனா என் பைக் இது வரைக்கும் என்ன சேஃபா கொண்டு போய் சேஃபா கொண்டு வந்து வீட்டுல விட்டுருக்கு. இது வரைக்கும் நான் எந்த நன்றி கடனுமே செஞ்சதே கிடையாது. இப்ப அதுக்கு நன்றி கடன் செய்யணும் அப்படின்னா எப்படி வச்சுக்கலாம்? பைக்கை சுத்தமா கிளீனா வச்சுக்கலாமா? இல்ல எலுமிச்சம்பழம் இந்த பூசணிக்காய் அதெல்லாம் உடச்சி மாலை போடுறது அந்த மாதிரி வச்சுக்கலாமா? இல்ல சர்வீஸ் ஒழுங்கா பண்ணலாமா? அப்படின்றத எது பண்ணலாம், எது பண்ணா பைக்குக்கு நன்றி கடனா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. முக்கியமா உங்க ஸ்பீடோமீட்டர்ல எவ்வளவு கிலோமீட்டர் போயிருக்கு உங்க பைக்கு, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் உங்க பைக்கை நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க.